பாதுகாவல் போர்வையிலே சாதி இன பேதம் சொல்லி ஊர்பகையை வளர்ப்பவன் நீ. ஊரில் உள்ளவரை மோதவிட்டு குள்ளநரி போலிருந்து இரத்தமெல்லாம் குடிப்பவன் நீ. இந்த உண்மைகளை ஊரறிய எடுத்துரைப்பேன், நாளை உன்னுடைய ஆட்டமெல்லாம் முடித்து வைப்பேன். நாம் பார்த்தா பைத்தியக்காரே, உன் பாட்டனுக்கும் வைத்தியம் பாப்பே, உன் பாட்டனுக்கும் வைத்தியம் பாப்பே. அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான திரு mgr அவர்கள் நீதிக்கு தலைவணங்குன்னு ஒரு அற்புதமான ஒரு டைட்டிலோட படம் அது, நீதிக்கு தலை வணங்கு. அதில் இப்போ சொன்ன பாருங்க, பாதுகாவலுங்கிற போர்வையில், அரசுங்கிற போர்வையில், அரசாங்கங்கிற போர்வையில், அதிகாரங்கிற போர்வையில் சாதி இன பேதம் சொல்லி ஊர்பகையை வளர்க்குறாங்க. ஊரில் உள்ளவரை மோத விட்டு குள்ளநரி போலிருந்து ரத்தமெல்லாம் குடிக்கிறாங்க. இந்த உண்மைகளை ஊரறிய எடுத்துரைப்பே, நாளை உன்னுடைய ஆட்டமெல்லாம் முடி. என்ன பாட்டு பாருங்க, புலவர் புலமைப்பித்தன் எழுதின பாட்டு. இன்னைக்கு இதை ஏன் கொண்டு வரேன்னா, நேற்று மதுரை உயர்நீதிமன்ற கிளை அற்புதமான ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அதாவது இது கிட்டத்தட்ட இருபத்தி மூணாவது ஆண்டு. இன்றைக்கி இருக்கிறார் பாருங்கள் துணை முதல்வர், அன்னைக்கு அவர் அமைச்சராக இருந்தார். அன்னைக்கு அவர் வந்து சனாதன ஒழிப்பு மாநாடு நடத்துகிறாரு. நடத்தும் போது அவர் சொல்கிறாரு, சில விஷயங்களை எதிர்க்கத்தான் எதிர்க்கத்தான் முடியும், சில விஷயங்களை எதிர்க்க முடியாது, ஒழிக்கத்தான் முடியும். அந்த வகையில் டெங்கு, கொசு, கொரோனா மாதிரி இந்த சனாதனத்தையும் ஒழிக்கணும். பாருங்கள், சனாதனத்தை ஒழிக்கணும். யார் பாவம் எந்த புத்திசாலி எழுதி கொடுத்தாரு தெரியல அவருக்கு. அவர் சனாதனை பற்றி ஒன்றுமே தெரியாது உண்மையாகவே. அவ்வளோ பெரிய ஒரு ஒரு சாதாரண அறிவு அறிவாக கூட பேச மாட்டார் அவர். அவர் என்னடா ஒரு செங்கலை கூட்டு போய் எடுத்து போய் இதுதான் தெரியும், அந்த நாடகமெல்லாம் தெரியும், நீட்டை ஒழிக்கிறது எங்கே தான் தெரியும் அப்படிலாம் சொன்னவர் அவர். பாருங்க, அவர் சொல்கிறாரு சனாதனத்தை ஒழிக்க முடியும். பாருங்க, அவங்ககிட்ட ஒரு டாக்டிஸ் இருக்குது. ஊழல் அதிகமானா, லஞ்சம் அதிகமானா, அரசாங்கத்தில் மற்ற விஷயங்களெல்லாம் கொலை, கொள்ளை, போதை, கஞ்சா இதெல்லாம் அதிகமாச்சுன்னா அவங்க இப்படிலாம் வந்துடுவாங்க. அதை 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 மறக்கடிக்கிறதுக்காகவே என்ன பண்ணுவாங்க, வேணுமுன்னே பேசுவாங்க. அது ரொம்ப டாக்டிஸ் அவங்களுக்கு. அதனாலே வேணால் அப்போல்லாம் அந்த பதிவு எடுக்கக்கூடாதுன்னு நான் நினச்சேன். தேவையில்லை நான் சொல்லணும்னு நினச்சேன். அது நல்லா விளக்கமாக சொல்லணும், சனாதனம்னா என்ன அப்படின்னு சொல்லணும்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா நேற்று அந்த அந்த அம்மா ஸ்ரீமதின்ற ஒரு நீதி அரசர் சொல்லியிருக்காங்க, அழகாக சொல்லியிருக்காங்க தீர்ப்பு. படிக்கணும் எல்லாரும். இன்றைக்கி எல்லா பத்திரிக்கை வந்துருக்குது, அது கூட உள்ளே தான் வந்தது, வெளியே வரல. அது கொட்டத்தில் வந்திருக்கணும். ஒரு எண்பது சதவிகித இந்துக்களுக்கு ஒரு ஆப்போசிஷன் பண்ண ஒரு பேச்சு அதுன்னு சொல்லி ஒரு அற்புதமாக ஒரு காட்டமாக தெரிவித்த ஒரு நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க பாருங்கள். சனாதனம்னா அவருக்கு என்னன்னே தெரியல முதல்ல. அவர் சொல்கிறாரு சனாதனத்தை ஒழிப்பேன். அது சொல்கிறாங்க. இதை எப்படி வந்ததுன்னா, இந்த இந்த இப்படி சொன்ன பேச்சு இருக்கு பாருங்கள், இந்த பேச்சை இங்கே அமித் மாளவியான்னு டெல்லியில் பிஜேபியினுடைய ஐடி விங்கில் இருக்கார் அவர். அவர் வந்து என்ன பண்ணார், அவருடைய வலைத்தளத்தில் அவர் வந்து இதை ஒரு ஒரு எதிர்த்து அவர் வந்து இப்போ இந்த மாதிரி பேசுகிறது சனாதனத்தை எதிர்க்கிற இவங்களை வந்து இதை தண்டிக்கப்படணும்னு சொல்லி ஒரு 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 விமர்சனம் பண்ணுறாரு. உடனே இங்கே இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, திருச்சியில் தினகரன் ஒருத்தர், அவர் என்ன பண்ணுறாரு, திருச்சியில் ஒரு காவல்துறையில் பு புகார் கொடுக்குறாரு. அதாவது இந்த மாதிரி அமித் மாளவியா இது மாதிரி ஒரு அவதூறு பரப்புறாரு அப்படின்னு கொடுத்த உடனே பாருங்கள், அது வந்து அங்கே கோர்ட்டுக்கு போகுது. க இந்த இந்த வழக்கை வந்து நீங்கள் தவிர்க்கப்படணும், இதை நீங்கள் தள்ளுபடி பண்ணணும்னு அமித் மாளவியா ஹைகோர்ட்டில் கொடுக்குறாரு. அதுக்கு பாருங்கள், இருபத்தி மூணு நடந்தது, நேற்று தான் அதுக்கு தீர்ப்பு கொடுக்குறாங்க. அந்த அம்மா அழகாக சொல்கிறாங்க, இது எப்படி தவறாகும் சொல்கிறாங்க. இவர் இவர் வந்து ஒரு விமர்சனம் பண்ணால் இது இது அதை பற்றி ஒரு அழகாக அந்த அம்மா படித்தவங்களாக இருக்கணும். ஏன்னா நீதிமன்றங்களில் சில சமயங்களில் நம்ம நீதிமன்றத்திலே நம்ம நம்பிக்கை இழந்துடுறோம். ஆனால் சில நீதிமன்றங்கள், இப்போ உதாரணத்துக்கு இப்போ திருப்பரங்குன்ற விஷயங்களை ப விரிவாக பேசுனாங்க பாருங்கள், அது அந்த மாதிரி நீதிமன்றம். ஏற்கனவே சில சட்ட அமைச்சர்கள் எல்லாம் உள்ள தள்ளாங்க பாருங்கள், அந்த நீதிமன்றம் பாருங்கள். நீதிமன்றங்கள் கூட நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்ம தமிழ் நம்முடைய இந்திய நீதிமன்றம் எப்படி இருக்குன்னா, திருடனை ஈஸியாக பிடிச்சிடலாம், ஆனால் திருட திருடினான்னு நிரூபிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். இந்த நம்ம அடிப்படையான சட்டத்தில் நம்ம கோளாறே என்ன, நான் நிறைய சொல்லியிருக்கேன் அதை பற்றி. அந்த மாதிரி நீங்கள் பாருங்கள், அவர் வந்து அவதூறு பரப்புறான்னு சொல்லி அவர் மேலே கேஸ் போடுறாங்க. அந்த அம்மா சொல்கிறாங்க, இது என்ன அர்த்தம், நல்ல விளக்கமாக படிக்கணும் அதை. அவர் சொல்கிறாரு அந்த அம்மா, அதாவது இங்கே ஒழிப்பது என்பதே அதுக்கு என்ன பொருள் என்ன தேடலாம்னா, ஒழிப்பது என்றால் ஏற்கனவே இருக்கிறது அதை ஒழிப்பது என்று அர்த்தமாகிறது. அப்போ ஏற்கனவே இருக்கிறது ஒழிப்பதுன்னு சொன்னால், இப்போ ஏற்கனவே சனாதனத்தை ஒழிக்கிறதுன்னு சொன்னால் அது ஏற்கனவே இருந்து கொண்டிருக்கிறது, அதை ஒழிப்பதாக ஆகிறது. சனாதனத்தை ஒழிக்கிறோம்னு சொன்னால் சனாதனத்தை பின்பற்றுகிறாங்க பாருங்க, அந்த மக்களை ஒழிப்பது போல் ஆகிறது. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு இனப்படுகொலை, ஒரு கலாச்சார படுகொலைக்கு நிகரானது அந்த வார்த்தை. என்ன அற்புதம் பாருங்க. அவங்க சொல்லிட்டு சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு வார்த்தையை உபயோகிக்கிற போது ஒரு இனப்படுகொலையை சார்ந்த ஒரு ஒரு கலாச்சார படுகொலையை சார்ந்த அளவுக்கு அந்த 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 துடிக்கிற போது அதுக்கு ஒரு எதிர்வினை ஆற்றுறாரு. இது வந்து தவறானதுன்னு இப்படி பேசக்கூடாதுன்னு அவர் எதிர்வினை ஆற்றுறாரு. அதை உடனே இவங்க அவதூறு பரப்புறாரு, அவங்க மேலேயே கேஸு போடுறாங்க. உண்மையாக சொல்ல போனால் இப்படி அவர் வந்து பேசுனதுக்கு வலைதளத்தில் பண்ணார் பாருங்க அமித் மாளவியா, அதுக்கு இந்திய சட்ட தண்டனை சட்டத்திலேயே வந்து பதிவு பண்ண முடியாது. இதை பேசின அமைச்சர் மேலே தான் நீங்கள் வந்து பதிவு பண்ணியிருக்கணும். என்ன பாருங்க, இன்றைக்கும் நீதி சாவலை பாருங்க. இது ரொம்ப ரொம்ப நான் இது முன்னாலேயே பேசணும்னு நினச்சேன், ஆனால் இந்த தீர்ப்பு வந்த பிறகு தான் இதுக்கு பேசணும் பதிவு பண்ணணும்னு எனக்கு என்ன வந்தது. அந்த மாதிரி சொல்கிறாங்க, இதுக்கு அமைச்சர் மேலே தான் இங்கே பதிவு பண்ணியிருக்கணும். ஆனால் பாருங்கள், பண்ணலை. நூறு ஆண்டுகளாக திராவிடர் கழகமும் திமுக கழகம் திமுக கழகமும் என்ன பண்ணுது, இங்கே இந்துக்களுக்கு எதிராகவே தாக்குதல் பண்ணுது, இந்துக்கள் எதிர்க்காகவே பேசுது. அதை பற்றி அவங்க சொல்கிறாங்க. சொல்லிட்டு இங்கே இந்துக்கள் வந்து உயர்ந்த கடவுளாக மதிக்கிற ராமரையும் விநாயகரையும் செருப்பு மாலை போட்டார் பெரியார், செருப்பால் அடித்தாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க மேலே வழக்கே தொடுக்க முடியாத அளவுக்கு தான் நிலை இருந்தது. இப்போ கூட இந்த அமைச்சர் வந்து இந்த பேசின பேச்சுக்கு தமிழ்நாட்டில் பதிவு பண்ணலை, ஆப்போசிஷனாக அந்த வந்து வழக்கு தொடுக்கலை, மற்ற மாநிலங்களில் தான் அங்கங்கே ஒன்று ரெண்டு பண்ணியிருக்கிறாங்க. இதை பாருங்கள், இது எவ்வளோ வேதனையானது. அது மட்டும் இல்லை, அவங்க சொல்கிறாங்க அந்த அம்மா, இங்கே பாருங்க, இப்படி பேசிய அமைச்சருக்கு தண்டனை, இப்படி பேசிய வெறுப்பு பேச்சுக்கு இங்கே தண்டனை கிடையாது. இது எதிர்வினை ஆட்டுறாங்க பாருங்க, அவங்களுக்கு தான் அவங்களுக்கு சட்டத்தில் வந்து மோசமான ஒரு நிலையை ஏற்படுத்துகிறோம் நாம. நீதிமன்றங்களும் இது கவனிக்க மாட்டேங்குது. வெறுப்பு பேச்சு பேசுகிறவங்களுக்கு விட்டுடுறாங்க, ஆனால் அந்த வெறுப்பு பேச்சுக்கு எதிர்வினை ஆட்டுறாங்க பாருங்க, அவங்கள தான் அங்கே சட்டமன்றம் நீதிமன்றம் வந்து கண்டிக்குது. இது ரொம்ப, இதை நான் ஒரு வேதனையோடு குறிப்பிடுறேன்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. பாருங்க, நீதி சாகலை சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க, அரசாங்க தரப்பில் செய்கிற மனு தா மனு தாக்கல் பண்ணுறாங்க. அந்த மனுவில் சில ஆளுமைகளை குறிப்பிடுறாங்க. உதாரணத்துக்கு புத்தர், ராமானுஜர், வள்ளலாரெல்லாம் வந்து சனாதனத்தை எதிர்த்து பேசுனாங்கன்னு சொல்கிறாங்க. எங்கே பேசுனாங்க அவங்க கேட்குறாங்க, கோர்ட்டு கேட்குதுங்க, எங்கே பேசுனாங்க? தவறான தகவல் கொடுக்குறீங்க நீங்கள். பெரியார் தான் சனாதனத்தை எதிர்த்து பேசுகிறார் தவிர வேறு யாரும் பேசலை. இன்னொரு குறிப்பு சொல்கிறாங்க. இதை விட காவல் ஆய்வாளர் என்ன பண்ணுறாரு, சட்டப்படி அவர் காவல்துறை கொடுக்குறாரு பாருங்க. அவர் சொல்கிறாரு மனுவில், இங்கே வந்து ஒரு கவர்னர் வந்து சனாதனத்தை பேசலாம், ஒரு பிஜேபி ஜ சனாதனத்தை பேசலாம், ஏன் ஒரு அமைச்சர் பேசக்கூடாதான்னு ஒரு அரசியல் அந்த வாசனை அது உள்ளே போகுது பாருங்க. சொல் ரொம்ப அழகான வார்த்தை அது, அதை சொல்கிறாங்க. அதில் அரசியல் உள்ளே போகுது பாருங்க. அரசியல் சார்ந்து இது ஒரு சட்டமே இப்படி இயங்குற போது இது எவ்வளோ வேதனையானதுன்னு அந்த அம்மா சொல்கிறாங்க, குறிப்பிடுறாங்க. எனவே இந்த இரண்டு அடிப்படையிலும் சூழ்நிலை அடிப்படையிலும் பார்த்தா இது வந்து இந்த இந்த மனுவை தள் தள்ளுபடி பண்ணுறேன். எதை அவர் மேலே வந்து நீங்கள் வழக்கை தொடுக்க முடியாதுன்னு ஒரு நல்ல தீர்ப்பு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இந்த நாள் இந்த இவ்வளோ கடினப்பட வேண்டியது இருக்குது பாருங்கள். அவர் ஒரு ஐடி பிரிவை சேர்ந்தவர், அவர் சொன்னதுக்கே சாதாரண மனிதனா என்ன இருக்கும்? நாம் பாருங்கள், இன்றைக்கி உள்ளடி வேலைகள் இங்கே பார்த்தீங்கன்னா எந்த பத்திரிகையும் பெருசாக போடல, ஒரு தகவலாக தான் சொல்கிறாங்களே தவிர அது முதல் பக்கத்திலே வந்திருக்கணும். ஏன்னா யாரு மேலேயும் துவேஷம் கொள்ள வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. எல்லா மக்களும் நம்ம மக்கள் தான். எங்கேயோ இருக்கிற எல்லா எந்த உயிருக்கும் நம்ம உக்ரைனில் சாகும்போது நம்ம வருத்தப்படுறோம், காசாவில் சாகும்போது நம்ம வருத்தப்படுறோம், சிரியாவில் சாகும்போது வருத்தப்படுறோம், ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தானில் வெடிகுண்டு வெடிச்சா கூட நம்ம வருத்தப்படுறோம், லங்காவில் பண்ணும்போது நம்ம நம்ம வருத்தப்படுறோம், நேபாளத்தில் அடிச்சிக்கும் போது நம்ம வருத்தப்படுறோம். எவ்வளோ ஒரு உணர்வு நம்ம இருக்குது. அப்போ நம்ம செய்யலாமா? அதான் அதை விட அந்த அமைச்சர் சொன்னார் பாருங்க, அவர் பாருங்க, அவருக்கு ஒன்றுமே தெரியாதுங்க பாவம். அவர் சொல்கிறாரு சமஸ்கிருதம் செத்த மொழின்றார். இவருக்கு என்ன தெரியும் சமஸ்கிருதத்தை பற்றி? உங்களுக்கு தெரியாது, நிறைய பேர் படித்தவங்களுக்கு தான் தெரியும். திரு ஓஷோ அவர்கள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் ஐந்து வருடங்கள் அகமதாபாத்தில் பகவத்கீதையை விளக்கம் கொடுக்குறாரு. ஐந்து வருடங்கள் பத்து பதினெட்டு அத்தியாயத்தையும் நீங்கள் பாருங்கள். இவ்வளோ ஒவ்வொரு வேல்யூமும் எழுநூறு பக்கம் அறுநூறு பக்கமும் இருக்கும். அதை நீங்கள் திருப்பி திருப்பி படிக்கணும், அப்போ தான் புரியும். ஏன்னா அந்த அளவுக்கு ஆழமான விஷயங்கள் சொல்கிறாரு. சனாதனத்தை பற்றி அவர் சொல்கிறாரு.
ஒன்பதாவது அத்தியாயத்தில் இருபத்தஞ்சாவது ஸ்லோகம் வருது. ராஜ வித்யா ராஜ குக்ய யோகம்னு அந்த ஒன்பதாவது அத்தியாயத்துக்கு பேர். அதை படிக்கணும். அதை சொல்கிறாரு விளக்கம். நாம் எல்லாருமே எல்லாமே பிரித்து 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 பார்க்குறோம் அந்த மனதால். உண்மையிலேயே பார்த்தா உலக மொழிகளின் ஆதி மொழி சமஸ்கிருதம் சொல்கிறார். எல்லா மொழிகளோட மொழி தான் சமஸ்கிருதம். அது ஒருவரால் ஒருவரால் பண்ணது கிடையாது. ஏன்னா அது இன்னும் சொல்கிறாரு, இந்தியும் சமஸ்கிருதமும் ச சமஸ்கிருதத்தில் வந்த இந்தியும் இந்தியும் சமஸ்கிருதமும் வந்து சொல்கிறாரு. ஆங்கிலமும் சமஸ்க சமஸ்கிருதம் வந்த இந்திய சொல்கிறாரு. இந்தியும் ஆங்கிலமும் சகோதர மொழிகள்னு சொல்கிறார். அது ஒரு உதாரணம் சொல்கிறாரு. எப்படி சொல்கிறாருன்னா, பித்ரு என்று சொல்கிறது சமஸ்கிருதம், பிதான்னு சொ அதில் வந்து அதுலேருந்து வந்தது தான் ஹிந்தி. அந்த பிதாவிலிருந்து தான் ஃபாதர் ஆனது. பாருங்கள், நல்லா கவனிங்க. இந்த மூணுமே நீங்கள் இதே மாதிரி தான் நம்ம பான்றோம், அப்பான்றோம், எல்லாமே அவர் என்ன சொல்கிறாரு, மூல மொழி ஒன்று தான். நீங்கள் எல்லா மொழியிலையும் ஒரு தொடர்பு இருக்கும், நீங்கள் நல்லா ஆராய்ச்சி பண்ணி பாருங்கன்னு விளக்கம் கொடுக்குறாரு. எது? அந்த சமஸ்கிருத மொழிக்கே அவர் விளக்கம் கொடுக்குறாரு. அதை போலவே மாத்ருன்னு சொல்கிறோம். மாத்ருங்கிறது சமஸ்கிருதம், மா என்பது இந்தி, அதுலேருந்து மதர்னு வருது. மா மதர் அம்மா, இது தமிழ். பாருங்க, எல்லாத்துலேயுமே ஒரு ஒளியினுடைய பாவம் அப்படியே தொடர்ந்து வருகிறது. அப்போ என்ன சொல்றாரு, உலகத்தினுடைய மொழிகளின் மொழி சமஸ்கிருதம்னு சொல்றாரு. அதை வந்து சாதாரணமாக சமஸ்கிருதம் செத்த மொழின்றாரு. நம்மளுடைய எல்லாம் தெரிஞ்ச அறிவுஜீவி, நமக்கு அதுக்கெல்லாம் எதிர்பேசி பேச முடியாது, விட்டுட்டோம். அதை விட்டுருங்க. சனாதனம்னா என்ன தெரியுமா? சனாதனத்தை பற்றி சனாதனத்தை பற்றி சொல்கிறார் அவர். சனாதனம்னா அது வந்து சொன்னார் பாருங்க, அது ஒழிக்கப்பட வேண்டும். ஆனால் அவர் சொல்கிறாரு, அதை சொன்ன பாருங்க, அந்த அத்தியாயத்தில் சொல்கிறாரு, ரொம்ப அற்புதமான குறிப்பு சொல்கிறாரு. சனாதனம் என்பது சாஸ்வதமானதுன்னு அர்த்தம். புராதனம் என்பது பழமையானது, சனாதனம் என்பது சாஸ்வதமானது. அதுக்கு விளக்கம் சொல்கிறார் ஓஷோ. எப்படின்னா, ஒரு சனாதனம் என்றால் எப்படி வந்து ஒரு பழசு புதுசுன்னு சொல்கிறோமோ, நேற்று புதியதாக இருந்தது, அது இன்று பழையதாக இருக்கிறது, இன்று புதியதாக இருக்கிறது, நாளை பழையதாக மாறப்போகிறது. அப்போ புதியதுன்னு சொன்னால் பழையதாக போகுது, பழையதுன்னு சொன்னால் புதியதாக போகுது. இது ரெண்டுமே ரெண்டு முனைகள் தான். ஆனால் சனாதனம் என்பது என்றும் பழமையானதும் கிடையாது, என்றும் புதுமையாகவும் புதுமையானதும் கிடையாது, அது சாஸ்வதமானது. அதனால தான் இறைவன் இருக்கிறான்னு சொல்லக்கூடாது. ஏன்னா இறைவன் இருக்கிறான்னு சொன்னால் இறைவன் இறைவன் இருக்கிறான் என்பதே இறைவன் அர்த்தமா. இறைவன் என்று சொன்னாலே இருக்கிறவன் என்று பொருள். அதனால தான் நாம் எப்பவுமே இறைவனை இருக்கிறான்னு சொல்லுவோமே, இரு இருந்தான்னு சொல்ல மாட்டோம், இருக்க போகிறான்னு சொல்ல மாட்டோம். என்னைக்கு நிகழ்காலத்திலேயே குறிப்பிடுவோம் இறைமையை. என்ன காரணம் பாருங்க, சனாதனம் என்றால் என்றுமே இருப்பது, எப்பொழுதும் இருப்பது, அது அழிவில்லாதது, முதலில்லாதது, முடிவில்லாதது. பல அந்த ஒரு கோள்கள் எல்லாம் அந்த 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 பொருட்கோள் சொல்கிறோமில்ல, அந்த மாதிரி அதை உள்ள ஆழ்ந்து பார்க்கும்போது தான் அந்த சனாதனம் என்ன என்பது புரியும். இவங்க வந்து ஆழமும் தெரியல, அகலமும் தெரியல, நீளமும் தெரியல, உயரமும் தெரியல, சும்மா யாரோ எழுதி கொடுத்ததை வச்சு எழுதி பேசிட்டு இன்றைக்கி பார்த்தா நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வாட்ஸ்அப்பெல்லாம் ஒரு தகவல் கொடுத்தாங்க, ரொம்ப அற்புதமான தகவல். இவங்க என்ன சொல்கிறாங்க தெரியுமா? இவங்களுக்கு பிரதமர் தேவையில்லை, கவர்னர் தேவையில்லை, அதை போலவே நீதிமன்றங்கள் தேவையில்லை, மத்திய அரசாங்கம் தேவையில்லை, சனாதனம் தேவையில்லை, சமஸ்கிருதம் தேவையில்லை, நீட்டு தேவையில்லை, அதே மாதிரி சிபிஐ தேவையில்லை. இவங்களுக்கு என்ன தான் தேவை? இவங்களுக்கு பணம் தேவை, பதவி தேவை, அதிகாரம் தேவை. இவங்க குடும்பம் மட்டுமே ஆட்சி பண்ணுன்ற எண்ணம் அவங்களுக்கு எப்போவுமே இருக்கும். இதுதான் அவங்களுக்கு தேவை, இதுதான் அவங்களுக்கு வேணும் அப்படின்னு இப்படி இருக்கிற, அதான் சொல்லுவேன் அடிக்கடி, மூங்கிலுக்கு அழிவு வரும்போது அதில் பழம் பழுக்கும்னு அற்புதமான பழமொழி. ஏன்னா நீதிக்கு தலை வணங்காத இவர்களெல்லாம் வேறு வேறு, அதாவது ஒவ்வொரு நாளும் அந்த நாடகத்தை உச்சத்தை க அவங்க எதுக்கு பண்ணுறாங்கன்னே யோசிச்சுப்பாங்கன்னே. உள்ளே பார்த்தீங்கன்னா இது எதையோ ஒன்று அடிக்கணும், எதையோ ஒன்று பண்ணணும், பொருளே இல்லை. அவங்க பேசுகிறதுல பார்த்தீங்கன்னா பொருளே இருக்காது, தேவையே இல்லாமல் சனாதன ஒழிப்பு மாநாடு நடத்துகிறாங்க. என்ன அதாவது எவ்வளோ யோசிச்சு பாருங்கள். இதெல்லாம் ஒரு சாதாரணமானது சொன்னால் என்ன ஆயிருக்கும்? ஒரு பதவியில் இருக்கிறீங்க, கொஞ்சம் யோசிக்கணும் இல்லை? நீங்கள் சொன்னதால் இந்த கோர்ட்டு சொல்லுது, இதை பற்றி யாருக்குமே இங்கே ஒரு வெக்கம், சூடு, சொரணை, மானம், நாணம் கிடையவே கிடையாது. எனவே தான் நாம் நீதி நீதிக்கு தலை வணங்கவில்லை என்றால் தர்மம் உங்களை அழித்து விடும். ஞாபகம் வச்சுக்க, நீதி எங்கே முடிகிறதோ அங்கே தான் தர்மம் ஆரம்பமாகிறது. புரிஞ்சுக்கங்க. நீதி ஒரு வகையில் பார்க்கும், அந்த ஒரு வகையில் வரைக்கும் பொறுக்கும். அந்த நீதி எந்த எடுக்கல வச்சுக்கோங்க, அந்த நீதியை நீங்கள் நீங்கள் தலை வணங்கல்னு வச்சுக்கோங்க, தர்மம் உள்ளே வந்துடும். தர்மம் யாரையும் பார்க்காது, அறத்தை மட்டும்தான் பார்க்கும். அறம் இருந்தால் ஓகே டிக்கு, அறம் இல்லையா போட்டு தள்ளு, தள்ளிடும், எப்படி ஒன்றா சூழ்நிலை வந்துடும். அதனால் இனிமேலாவது பொறுப்பாக பேசுங்க. வாழ்க்கைங்கிறது இதோட முடிஞ்சு போகிறதில்ல, இதெல்லாம் பதிவாகுது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அது மற்றவங்களை அழிக்கிறதை விட்டுருங்க, உங்களையே அழிச்சிடும். உங்களையே அழித்து உங்களை ஒன்றும் இல்லாமல் ஒரு சின்ன பின்னம் எல்லாம் பண்ணிடும், அக ஒரு அட்ரஸ் இல்லாமல் பண்ணிடும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால் சனாதனத்தை பேசுகிறதுக்கு ஒரு தகுதி வேணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. சனாதனத்தை பற்றி உயர்வாக பேசக்கூட தகுதி வேணும். அதை வந்து நீங்கள் வந்து விமர்சனம் பண்ணுறது கூட அது எவ்வளோ யோசிக்கணும் தெரியுமா? என்ன மாதிரி ஒரு விஷயம் தெரியுமா? சனாதனம் இறைமையை போற்றணும், இறைமையை போற்றணும், இயற்கையை போற்றணும், அதெல்லாம் அதெல்லாம் உள்வாங்கினா தான் சனாதனம் என்னன்னு புரியும். விட்டுருங்க, பரவாயில்ல. இதுக்கு ஏன் அந்த பதிவு நான் கொடுத்தேன் அப்படின்னா, முக்கியமானது நாம் இந்த விளக்கத்தை நாம் வந்து அது அது படித்த பிறகு, அதை உள்வாங்கின பிறகு அந்த நீதிமன்றத்தையும் நாம் வணங்க வேண்டும், அந்த நீதி அரசராக இருக்கிற ஸ்ரீமதி அம்மாவையும் நாம் வணங்கணும். உண்மையிலேயே இப்படிப்பட்ட நீ தீர்ப்புகள் தான், இப்படிப்பட்ட நீதிமன்றங்களுடைய விளக்க உரைகள் தான் அடுத்த தலைமுறைக்கு கொஞ்சமாவது தர்மத்தின் மீதும் நீதி மீதும் ஒரு பற்று வைக்கும், ஒரு பயத்தை வைக்கும்னு சொல்லி இந்த அற்புதமான பதிவை எவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்ட உங்கள் எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். நண்பர்களே, இந்த Thamizh Theeயின் மூலமாக பல வகைகளில் பல விதங்களில் நாம் ஒரு சமுதாய நோக்கோடவும் சத்தியத்தின் நோக்கோடவும் நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிறோம். புரட்சித் தலைவர் mgr ஐ பற்றி நாம் நிறைய அவருடைய பண்புகளையும் அவருடைய வல்லமையான குணங்களை பற்றியும் அவர் எப்படியெல்லாம் நெருக்கடி காலங்களுக்கு காலங்களில் கூட எப்படி உண்மையாக இருந்தார், எப்படி செயல்பட்டார், அந்த அற்புதமான சின்ன சின்ன நுணுக்கமான குணங்களையெல்லாம் வெளிப்படுத்துறதுக்கு இந்த ஒரு Thamizh Thee channel வந்து ஒரு ஏதுவாக பயன்படுது. அதுதான் அதோடைய அதோடைய வழிகாட்டியாக, அதோடைய உண்மையாக அது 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 செயல்படுது. அந்த வகையில் இந்த Thamizh Thee சேனலுடைய எல்லா வகையிலும் உங்களுக்கு பிடித்தமானதாக இருந்தால் இந்த உடைய வளர்ச்சிக்கு உங்களால் இயன்ற அளவிற்கு உங்களால் முடியுமானால் உங்களுக்கு அந்த கொடுக்குற அந்த எண்ணம் இறைமை உங்களுக்கு உள்ளே உங்களை உகுத்துச்சுன்னா நிச்சயமாக இதை உதவுங்கள். நாங்கள் சிறைமேற்கொண்டு ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லி இதை இதை பார்க்கின்றவர்கள் இதை மீண்டும் மீண்டும் இதை வந்து மீண்டும் மீண்டும் இதை பார்க்குறவங்க எல்லாரையும் நாங்கள் மீண்டும் வணங்குகிறோம்.